உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய முகத்தை தேடி வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருகிற கிருபை நிறைந்த ஒரு வார்த்தை. பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், இடர்பாடுகளுக்கு நடுவிலே வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீட்டிலே நிம்மதி இல்லை, வேலை ஸ்தலங்களிலும் பிரச்சனைகளோடு வாழ்கிறோம். நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் நமக்கு தருகிற அருமையான ஒரு ஆலோசனை, சங்கீதம் 70:5 வசனத்தை நான் வாசிக்கிறேன். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். கர்த்தாவே, தாமதியாதேயும், தாமதம் செய்யாமல் என்னிடத்திலே வாரும் என்று தாவீது விண்ணப்பிக்கிறார். வரலாற்றிலே, சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த வசனத்தின் அடிப்படையிலான இந்த விண்ணப்பத்தை, தாவீது ராஜாவுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார், பதில் கொடுத்தார். அவரை எல்லா விதமான இக்கட்டுகளிலும் இருந்து விடுதலை செய்தார். நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. நாமும் கூட ஆண்டவரிடத்திலே இதே காரியத்தை சொல்லி இந்த காலை வேளையிலே அவரை துதிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நானோ சிறுமையும் எளிமையுமானவன். தாவீது தன்னை எவ்வளவாய் தாழ்த்துகிறார் பாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல காலையிலே நாம் வரும் பொழுது நம்மை தாழ்த்த கடவோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். தாழ்ந்த சிந்தை உள்ளவரிடத்திலே அவர் தங்குகிறார், அவர்களோடு உறவாடுகிறார், ஆண்டவருடைய பிள்ளையாய் அவர் மாற்றுகிறார். ஆகவே நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளை துவங்கும் முன்பாக இந்த நாள் முழுவதும் வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுதலை செய்யும்படியாக, உங்களுக்கு துணையாய் ஆண்டவர் உங்களோடு கூட வருவதற்கு, நீங்கள் வேலை செய்கிற இடங்கள், போகிற இடங்கள், வருகிற இடங்கள் எல்லாவற்றிலும் நிழல் போல உங்களோடு கூட உங்களுக்கு துணையாய் வந்து உங்களை விடுவிக்கிற தேவன் அவரிடத்துல நம்மை தாழ்த்தும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, தாழ்மையான ஜெபங்களை, தன்னை இருதயத்திலே தன்னை முழுமையாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறவர்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முற்றிலுமாய் தாழ்த்துவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், எங்களுக்கு துணையாயிரும். இந்த நாள் முழுவதும் எங்களை விடுவிக்கிறவராய் வாரும். இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கட்டும். ஆசீர்வதியும், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.